வணக்கம்மா.
சார், இன்னைக்கு உங்க வாய்ஸ் தான் வந்து ட்ரெண்டிங்ல இருந்துட்டு இருக்கு. எனக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க அந்த ட்ரெய்லர், jananayagan trailer பார்க்கும்போது உங்க வாய்ஸ் தான் ஸ்டார்ட் பண்ணுது, நீங்க தான் வந்து ஸ்டார்ட்டே பண்றீங்க. பயங்கர வில்லனிக்கா ரொம்ப போல்டா இருக்கு. எனக்கு அது வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த எனக்கு ஜென்ரலா வாய்ஸ் வந்து ரொம்ப போல்டா இருந்துச்சுனாலே பிடிக்கும். ஒரு வாய்ஸ் ஆர்டிஸ்டா எனக்கு அதை பார்க்கும்போது அது ஒரு மாடுலேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். நான் உங்ககிட்ட இவ்வளவு நேரம் பேசினதுல நீங்க ரொம்ப ஸ்வீட்டா ரொம்ப கம்ஃபர்டிங்கா இருக்கீங்க. ஆனா வாய்ஸ் வந்து வில்லனிக்கா நீங்க எடுக்கிறீங்க. சோ அது நீங்க எப்படி பண்றீங்க? இன்னொன்னு எல்லாரும் கேட்டிருப்பாங்க சார், எனக்காண்டி ஒரு வாட்டி அதை பேசி காமிச்சிருங்க சார்.
எங்கள் அம்மா அப்பாவுக்கு thanks, கடவுளுக்கு thanks சொல்லணும். பேஸுன்றது அப்படியே அது செட் ஆகுது. நான் சின்ன வயசுலேருந்து, நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து வந்து எங்கள் அம்மா ஏதாவது பாடம் படி அப்படின்னாங்கன்னா கொஞ்சம் நேராக அந்த பாட புஸ்தகத்தை எடுத்து அந்த பேராகிராஃப்ஸ் படிக்காமல் அதை வந்து கொஞ்சம் மாடுலேட் பண்ணி தான் படிக்கிறது.
Okay
இப்போது ஏதோ ஒரு இது இருக்குது, கெமிஸ்ட்ரி ஏதோ ஒரு ஃபார்முலா இருக்குது அப்படின்னா அந்த ஃபார்முலா வரும்னு அப்படியே இதுவாக சொல்லாமல் கொஞ்சம் அதை ஏற்ற இறக்கத்தோடு சொல்கிறது.
okay
so இதெல்லாம் ஒரு ஒரு ப்ராக்டிஸாக வந்து I became a mimicry artist.
okay
கம்ப்ளீட்டாக ஒரு சவுண்ட்ஸ் பண்ணக்கூடிய ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் ஆகிட்டேன்.
okay.
எனக்கு இந்த ஆர்டிஸ்ட் முகத்தெலாம் பேச வராது. ஆனால் வந்து ஒரு கதவை திறக்கிறது, ஒரு மோட்டார் சைக்கிள் போகிறது, ஒரு மிக்சி சவுண்டு, ஸோ இந்த மாதிரி அதெல்லாம் என்னால் பண்ணக்கூடிய ஒரு திறமை நானே டெவலப் பண்ணிக்கிட்டேன். அது வந்து எனக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் ரெகக்னிஷனில் நான் யூஎஸில் தான் ரேடியோவில் போய் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன்.
ம்.
ரேடியோ இதெல்லாம் நாங்கள் படிக்கும்போது பண்ணியிருக்கேன் வச்சுக்கோங்க.
ம்.
அதில் இந்த பேஸ் செட் ஆனது வந்து எனக்கே ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது. இப்போ சாதாரணமாக வாங்க ஸ்வேதா அப்படின்னு நான் உங்களை சொல்கிறதுக்கும் வாங்க ஸ்வேதா நல்லா இருக்கீங்களா அப்படின்றதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது.
கண்டிப்பா.
என்ன இந்த ஊர் பக்கம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரியவங்கள்லாம் வந்து மடி வந்துட்டியாம்மா அப்படின்னு அது கேட்பாங்க இல்லையா?
ஆ.
என்ன அதுலேயே கொஞ்சம் பேஸ் ஏற்றி அப்படி பேசுகிறது தான் அது. நான் வந்து இந்த ஃபால்ஸாக க்ரியேட் பண்ணி பேசுகிறது. அதை அப்படியே கொஞ்சம் ஹார்ஷாக பேசினா வில்லனிக்காக கன்வெர்ட் ஆகுது, அவ்வளோதான்.
ம். அது எப்படி இத எல்லாருமே நிறைய வாட்டி கேட்டிருப்பாங்க. நான் திருப்பியும் சொல்றேன். இருந்தாலும் வந்து ஸ்டில் எனக்கு அது எனக்காண்டி ஒரு வாட்டி பேசி காட்டுங்க சார் அது அந்த டயலாக்.
அதாங்க, எனக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது.
ஆமா.
அதை பார்த்துட்டு பெருசு நான் உனக்கு ஒருத்தர் கான்டாக்ட் அமைச்சிருக்கேன், யாருன்னு பார்த்து சொல்லு அப்படின்னு வருது. நான் பார்க்குறேன், அடப்பாவி இந்த பையனை கொடுத்துருக்காங்களே, இவனை எதனா என்னடா எதனா பிடிச்சி கிடிச்சி வைப்பாங்க, எதனா டிஸ்டர்ப் பண்ணீங்களா, இவன் ரொம்ப உன்னை எல்லாம் போட்டு மிதிச்சிருவானான்ற ரேஞ்சில் தான். ஏன்னா எனக்கு வந்து அந்த கேரக்டரை பற்றி தெரிஞ்சிருக்கு அப்படின்றது தான் நான் உள் வாங்கிட்டு நான் சொல்லணும்.
ஓகே. ம்.
இப்போ நீங்கள் ஒருத்தர் என்கிட்ட கேட்குறீங்க, எனக்கு அவரை பற்றி தெரியும், ஐயோ ரொம்ப நல்ல பையன்மா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஐயோ இவன் ரொம்ப நீ அவனை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுனா உன்னை அவ்வளோதான், நீ உன்னை ஒரு வழி பண்ணிவிடுவான், நான் ரொம்ப வச்சுக்காத அவன்கிட்ட அப்படின்னா ஒரு சில பேர் சொல்லுவாங்க இல்லையா? வீட்டிலே கூட சொல்லுவாங்க, அம்மா பார்த்து போமா, அந்த பக்கம் போகும்போது பார்த்து போமா அப்படின்றது.
ம்.
அதை தான் இங்கே வந்து நம்ம உள்ளுக்குள்ளே வாங்கிட்டு அவன் மேலே தொட்டியாப்பா அவனை தொட்டுறாத, தொட்டேன்னா ஸ்லைஸ் பண்ணிவிடுவோம்.
ஸ்லைஸ் பண்ணிடுவேன்.
இதை வந்து நார்மலாக இப்படியே சொல்லலாம். ஏ அவனை தொட்டுக்கிட்டு பண்ணிடலையாப்பா, தொட்டுறாதீங்க ஏன் அப்படின்னு தொட்டால் ஸ்லைஸ் பண்ணிவிடுவான்ப்பா. இது சாதாரணமாக இப்படி டெலிவர் பண்ண முடியும். ஆனால் அந்த வீரியம், அந்த ஹைப்பெல்லாம் வரணும் அப்படின்றதுக்கு உடனே நம்ம கிரியேட் பண்ணுறது தான் அந்த வாய்ஸ். தொற்றுலையே ஏன் அப்படின்னு கேட்பான். சம்பவம் பண்ணுறவனு கேள்விப்பட்டிருப்ப, அதில் ரெக்கார்டு வைக்கிறவனு கேள்விப்பட்டிருக்கியா? தொற்றாத, ஸ்லைஸ் போட்டுருவாப்புல, அதான் தளபதி. அதை சொல்லும்போது எனக்கு அதாவது இங்கே இது இன்னும் வந்து ஆம்பிளிஃபைலாம் பண்ணல.
சூப்பரா இருக்கு சார். கேட்கும் போதே ரொம்ப வந்து நல்லா இருக்கு. இது சொல்லணுன்றதுக்காண்டி இல்ல, உண்மையாவே வந்து நான் அதை ஃபீல் பண்ணி தான் வந்து சொல்றேன்.
எனக்கேங்க நான் வந்து ஒரு ஒரு இந்த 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 அதான் தளபதி நான் சொல்லும்போது எனக்கே ஒரு உள்ளுக்குள்ள ஒரு வைப்ரேஷன் வரும்.
ஓகே.
அதை வந்து அந்த ஒரு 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 டால்பி எஃபெக்டில், ஒரு அட்மாஸ் எஃபெக்டில் கேட்டால் எப்படி இருக்குன்றது தான் என் மைண்டில் வந்து. நீங்கள் நான் அதான் தளபதி நான் திருப்பி சொல்கிறேன், you will find it. இங்கேருந்து இது வரைக்கும் இப்படி ட்ராவல் ஆகும். அது அதான் தளபதி.
ஓகே.
இது வந்து இங்கே ட்ராவல் ஆகும். அப்படி this is நிதர்சனம்.
ஓகே.
இப்படி தான் we create our voice. Arjun Das மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வந்து அவர் வாய்ஸே, அவர் காலையில் எந்திரிக்கும் போது அவருக்கு வாய்ஸ் அப்படி தான் இருக்குது.
அப்படிதான் இருக்கு.
அவங்கெல்லாம் பேசும்போது எனக்கு வந்து ஏந்திரிக்கும் போது அது ஒரு 2 ஹவர்ஸ் செட் ஆகிருக்கும். அந்த ஒரு என்ன நான் பேசி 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 அது ட்ரைன் ஆயிரும். I don't think Arjun தாஸ்க்குலாம் வந்து அவரோட ஐ மீன் நேச்சுரலாக இருக்குது.
நேச்சுரலான. ஓகே.
எனக்கு அது ஃபேக்காக நான் க்ரியேட் பண்ணுறேன், அவ்வளோதான்.
சார், இப்போ நீங்க தெறி படத்துலயுமே வந்து உங்களுக்கு ஒரு ப்ராமினென்ட்டான ஒரு ரோல் இருக்கும். நீங்க தளபதியோட வந்து ஸ்கிரீன் ஷேர் பண்ணிருப்பீங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு அடையாளம் மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன் சார். இப்போ யார்கிட்ட கேட்டாலும் வந்துட்டு உங்களுக்கு அந்த சார் ஞாபகம் இருக்கா, அவங்க வந்து சமந்தாவோட அப்பாவா வருவாங்க, தளபதி போய் மீட் பண்ணுவாரே அப்படின்ற அந்த ஒரு சீன் வந்து ஒரு ஒரு ஹோல்சமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா காமெடியும் இருக்கும், அதுல ஒரு ஃபீலும் இருக்கும், ஃபேமிலி பாண்டிங்கும் இருக்கும், எல்லாமே கலந்த ஒரு சீனு. அது ஆரம்பிக்கும் போதே எங்க ஒரே வார்த்தை தான் அவருக்கு பிடிக்காது இங்கிலீஷ்ல, என்ன அது சாரியான போலீஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அது அந்த இடத்துல கேரி பண்ணி முடிக்கிற வரைக்குமே அந்த சீன் அப்படியே ஆ அப்படின்னு வந்து பாத்துட்டு இருப்போம். சோ அது எப்படி பண்ணீங்க சார்?
இல்லை, இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இன் டுடேஸ் சினாரியோ நிறையா இந்த பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் அவங்களோட அஃபேர்ஸில் they have this ஒரு சின்ன பாட்டில் நெக் இருக்குது அவங்களுக்கு. என்ன பாட்டில் நெக்கு? வீட்டில் ஒத்துக்கணும், அந்த பாட்டில் நெக் இருக்குது. வீட்டில் என்ன சொல்லுவாங்க, இந்த கல்ச்சுரல் டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை வந்து அந்த நவுத்தி விட பார்ப்பாங்க. அதை சில குழந்தைங்க கேட்பாங்க, நிறைய பேர் கேட்க மாட்டாங்க. அந்த அந்த இதெல்லாம் இருக்குது. But then when they meet the boy and girl will along with the family, அது சில சமயம் அது அப்படியே அந்த பர்சனை பார்த்தோன்னா ஓகேன்னு டைல்யூட் ஆகிற மாதிரி ஆலாம். அப்படி தான் அந்த கன்சீவ் பண்ணி தான் அந்த சீனை கன்சீவ் பண்ணியிருப்பாங்க. It's a family gathering அப்படின்றது தான் சொல்லியிருப்பாங்க. பின்னாடி ஒரு ட்ராஜடி வரப்போகுது, ஒரு ஷாக் ஒன்று வரப்போகுது அப்படின்றது சொல்லாமல் அந்த அந்த ஸ்கோப் இருக்கும்.
ஆமா.
அதனால தான் அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஜோவியல் என்வரன்மெண்ட்டில் இருக்கும். அதை லைவ்லியாக கொண்டு போனது விஜய்.
ம்.
Because he chase, எனக்கு இந்த மாதிரி நீங்கள் எனக்கு எல்லாருமே வேணும், என்ன நீங்கள் ஒத்துன அப்புறம் தான் இதை நான் பண்ணுவேன், ஓகேவா? எனக்கு வந்து இவ நீங்கள்லாம் வந்துட்டீங்கன்னா எனக்கு இவ வந்து சிஸ்டராக, எனக்கு ஒரு சிஸ்டராக தான் இருப்பாள்.
சித்தி ஆயிருவாங்க.
நான் வந்து காலேஜுக்கு கொண்டு விட்டு வருவேன், இவங்க சித்தி ஆகிடுவாங்க, இவங்க அம்மா எதாவது பண்ணுறதை எங்கள் வீட்டுக்கு கொடுக்கலான்றதெல்லாம் அங்கேயே லைவ்லியாக அதெல்லாம் வந்து ஒரு என்ஜாய் பண்ணி பண்ணியிருக்காங்க.
ஓ! கண்டிப்பா.
அதை வந்து உணர்ந்து அதை பண்ணியிருக்காரு. அதனால அது வந்து என்ஹான்ஸ் ஆயிடுச்சு. நடுவில் எனக்கு வந்து டைலாக் கிடையாது. ஒருவேளை நான் டைலாக் பேசியிருந்தா கண்டிப்பாக டைல்யூட் ஆயிருக்கும் அந்த சீனு.
ஆனா உங்க ரியாக்ஷன் இல்லையா சார்? அவங்க டக்குன்னு சிரிச்சிருவாங்க அந்த இடத்துல.
ஆமாம் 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 ஆமாம், அது any fatherly character is like that.
நீங்க அமைதியா இருக்கணும். அத எப்படி பண்ணீங்க சார்? Okay.
What's happening, what the hell is going on. என் பேர் ராமகிருஷ்ணன் நான் சொன்னேன்னா அப்படின்னு சிரிக்கும்.
<laughs>
சிரிச்சோன்னா என்ன, யோ இதில் நீ அவனுக்கு ஃபன்னி இருக்கு அப்படின்னு அந்த ஒரு ரியாக்ஷன் தான். அதை நான் பேசிட்டேன்னா அந்த கேரக்டரோட இது பவரே போயிடும்.
ம். அந்த டெப்த் குறைஞ்சிரும் அப்படின்ட்டு.
ஏன்னா கிரிம்மாக இருக்கணும். ஏவா நமக்கு இதெல்லாம் செட் ஆகாதுப்பா. அதுதான் முன்னாடியே ஒரு சீக்வன்ஸ் இருக்கும், பட் அது சினிமாவில் இல்லை. அந்த சீக்வன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து சொல்லும்போது இல்லைம்மா இதெல்லாம் செட் ஆகாது விட்டுடு அப்படி தான் இருக்கும்.
ம்.
அதனால தான் கடைசியில் அந்த தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போகும்போது சொன்னால் நீ கேட்குறியா அப்படின்னு சொல்லி தான் இழுத்துட்டு போவார்.
ஆமா.
இதுதான் ஒரு போலீஸை பண்ணிட்டேன்னா இதுதான் பிரச்சனை வரும் வான்னு சொல்லி தான் தர தரன்னு இழுத்துட்டு போவார். அந்த அந்த எபிசோடு ஒரு ஃபேமிலி ட்ராமாலேருந்து அது அப்படியே வேற ஒரு டைமென்ஷனுக்கு ஷிஃப்ட் ஆகுன்றது தான். அங்கே தான் we understand the realism of the character Vijay.
ம்.
அது வரைக்கும் சண்டையெல்லாம் போட்டான், ஃபன்னியாக ஒரு இது பண்ணான், அம்மாவோட ட்ராவல் பண்ணான், அது ஒரு டிரைவரோட பேசின்னு வந்தான், இதெல்லாம் இருக்கும். அந்த ஃபேமிலியாக என்ன கமிட்மெண்ட்டு, அந்த ஃபேமிலியை how he is protecting there itself,
ம்.
அதெல்லாமே அங்கே வரும், அந்த ட்ராமாவில் வரும். அது வந்து ஒரு நேச்சுரல் தான். எனக்கே ரெண்டு பொண்ணு இருக்காங்க.
சோ நீங்க அத அப்படியே
Of course yes, of course yes.
Okay. Sir இப்போ
நான் போட்டு கிளிசரின் போட்டு அழுதுட்டேன்.
ஆமா.
அது ஓகேயும் பண்ணிட்டார் டேரக்டர். எனக்கே ஒரு திருப்தி இல்லை, ஏன்னா கண்ணு டக்கு டக்கு டக்குன்னு அடிச்சுக்குது கிளிசரின் போட்டால்.
பிளிங்க் பண்ணிட்டே
ஆமாம், அது எரிச்சலில் அது கொஞ்சம் இதாகும். நான் ரெக்வஸ்ட் பண்ணேன் அட்லீட்டை, தம்பிடே கொஞ்சம் இதை மட்டும் எனக்காக, நான் மானிட்டர்லாம் பார்க்கல, அவன் கூப்பிடுவான் மானிட்டர் பாருன்னு, பார்க்க மாட்டேன். பட் நானே சொன்னேன், தம்பி எனக்கு இது மட்டும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை, நீ ரீஷூட் பண்ண முடியும்னு பர்மிட் பண்ணேன்னா பண்ணுன்னு. இன்றைக்கி லைட்டு போயிடுச்சு, நாளைக்கு பண்ணிடலாம் சார். நாளைக்கு மார்னிங் மறுநாள் morning first thing he did that. அதுதான் நீங்களாம் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. அது இதுவே இருக்காது, கிளிசரின் இருக்காது.
கிளிசரின் இருக்காது.
நேச்சுரலாக கண்ணில் தண்ணி கொண்டு வந்து அது இங்கே நிற்கும்.
அப்போ அந்த காஃபி இப்படி எடுக்க போகும்போது வரைக்கும் அது நிற்கும்.
ஓகே.
அப்படி எடுக்க போகும்போது தான் வேற ஒரு ஷிஃப்டிங் ஆகிடும், கன் ஷூட் வந்துடும், அதெல்லாம் அப்படியே கேரி ஓவர் ஆகிடும்.
கன் ஷூட்டிங்.
ஸோ அது எதுக்கு சொல்கிறேன்னா, you enjoy that moment, you be there in that moment as that character. ஆட்டோமேட்டிக்காக அவர் யாருக்கு வேணால் வரும்.
கண்டிப்பா சார். இப்போ இந்த jananayagan trailer பார்க்கும்போதே வந்து எங்களுக்கே வந்து எப்போ அதை பார்க்க போறோம். ஏன்னா விஜய் அவர்களை வந்து ரொம்ப அன்பா கூப்பிடுறது தளபதி அப்படின்னு கூப்பிடுவாங்க. இந்த படத்துல அப்படியே வந்து அவர் வந்து அந்த கேரக்டராவே வராரு. சோ அது எப்படி இருக்க போகுது, ட்ரெய்லர் பார்க்கும்போதே எப்படி இருக்கும், நீங்க இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறீங்க அவருக்கு, அந்த எலிவேஷனே வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கு. சோ அதெல்லாம் பார்க்கணும்னு எங்களுக்கே ஆசையா இருக்கு. நீங்க மானிட்டரே பார்க்காம வேற நடிக்கக்கூடிய ஒரு ஆளுன்றதும் சொல்றீங்க. அப்போ நீங்க பிக் ஸ்கிரீன்ல பாக்கணும்ன்றது எங்களுக்கே ஒரு விருப்பமா இருக்கும்போது நீங்க நடிச்சிருக்கீங்கன்றப்போ ஒரு பயங்கர கிளாப்ஸோட உங்க வாய்ஸை வந்து நீங்க அதை பார்க்கணுன்றது உங்களுக்கு ஒரு ஆர்வமா இருக்கும். எப்படி ஃபீல் பண்றீங்க சார்? அது எவ்வளோ?
101%. I'm just waiting.
ஆனா இன்னும் டிலே ஆயிட்டே போகுதே சார். இப்போ ஜனவரி 9 வருமான்றது இருக்கு.
அதாங்க எனக்கு அந்த அந்த எபிசோட் எனக்கு புரியல. அதாவது என்ன சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கணும், அதெல்லாம் ஓகே தான்.
ம்.
அது ஏன் டிலே பண்ணுறாங்கலாம் எனக்கு தெரியலைங்க.
ம்.
ஆனஸ்ட்லி எனக்கு I'm not aware of that system at all. எதனால் அது டிலே ஆகுது அப்படின்றது I got no clue. இது இப்போ ஏதானும் ஒரு ஒரு அஜெண்டா வச்சுருக்காங்களா, இல்லை வேறு ஏதானும் அதுலேருந்து சீன்ஸ் எடுக்கணுமா எனக்கு தெரியல.
ஸ்பிக்
ஏன்னா எனக்கு முழு படமும் தெரியாது.
உங்களுக்கு அந்த சீன் மட்டும், உங்க சீன் மட்டும் தான் தெரியுமா?
ஏன் சீனை அங்கே போன பிறகு தாங்க தெரியும். அதுவும் அன்னைக்கு ஷூட் பண்ணும்போது உட்காந்து சொல்கிறாரு டேரக்டர்.
ஓகே. ஓகே.
அதுவுமே எப்படி ஒரு டைலாகை சொல்லிட்டு சார் தொற்றுலையேன்னு சொல்லுங்கன்றாரு.
ம்.
நான் தொற்றுலையே அப்படின்னு தான் சொல்கிறேன்.
அப்படின்னு அந்த
வேற என்ன என்னன்னு கன்சியூ பண்ணிக்கிறது.
ஓகே.
இன்னும் கொஞ்சம் ஹைட், இன்னும் கொஞ்சம் ஹைப், இன்னும் கொஞ்சம் ஹைப்பு. அப்புறமா வந்து மூணாவது தடவை தான் சொல்கிறார், சார் விஜய் தான் சார் கேட்குறாங்க, நீங்கள் வந்து விஜய்க்காக போகிறீங்க, எலிவேட் பண்ண போகிறீங்க அப்படின்னு தான். ஓகே தம்பி இப்போ பார்க்கலாம் வா அப்படின்ட்டு அப்போ அந்த தொற்றுலையே திருப்பி வித் that ஒரு ஒரு இந்த வாய்ஸோட சொல்கிறேன், ஒரு பேஸோடு சொல்கிறேன்.
ம்.
எனக்கு அப்போ தான் எல்லா சினிமாவை பொறுத்த வரைக்கும் they don't reveal anything outside.
ம். ஸோ உங்களுக்குமே அதை பத்தி தெரியாது.
உண்மையாகவே தெரியாது எனக்கு.
ஓகே.
தெரிஞ்சு நான் தெரிஞ்சாலும் சொல்லக்கூடாது, தெரியவே தெரியாது. என்ன எப்படி சொல்லுவேன்?
இப்போ டாக் ஆஃப் the டவுனா இருக்கிறதே வந்து parasakthi ஜனநாயகன் வந்து ஒரே டைம்ல வருது. அது வந்து ஃபேன்ஸ் எப்படி கன்சியூம் பண்றாங்க அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். இப்போ பராசக்திலையும் உங்க வாய்ஸ் வந்து இருக்கு அப்படின்றதும் நியூஸ் வந்து வந்துச்சு. ஸோ ரெண்டு படமுமே பண்ணிருக்கிறீங்க. பராசக்தியில என்ன பிளே பண்றீங்க, என்ன பண்றீங்க?
பராசக்தியில் என்னோடய வாய்ஸ் நான் ரெண்டர் பண்ணியிருக்கேன் ஒரு கேரக்டருக்கு. பட் அது வருமானது எனக்கு தெரியல.
ஓகே.
அதாவது என் வாய்ஸ் வச்சுக்கிறாங்களான்றது எனக்கு தெரியல.
ம். எதனால அப்படி சொல்றீங்க சார்?
அவங்க அது அவங்களோட இதை அவங்க வேற ஒரு ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணுறன்ற மாதிரி பேசினாங்க.
ம்.
ஜென்ரலாக அது யூனியனில் அது இது பண்ணி பண்ணுறதில்ல. பட் அவங்க பண்ணிக்கிறேன்னு நாங்கள் என் வாய்ஸ் திருப்தி இல்லைன்னா வேறு யார் வேணால் வாய்ஸ் வச்சு அவங்க பண்ணிக்கலாம்.
ம். ம்.
அது so that is they have that liberty. அது ஓகே. ஐ மீன் அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பட் ரொம்ப ஆனஸ்ட்டாக சொன்னால் அந்த படம் வந்ததுன்னா அதுவும் ஜெயிக்கணுங்க.
கண்டிப்பா.
எனக்கு வந்து நாங்களாம் ப்ரொடியூசரோட சன்னு, எனக்கெலாம் வந்து எங்கள் அப்பாலாம் படம் எடுத்து ஒரு சில படங்கள்லாம் எங்களுக்கு டவுன் ஆகும்போது ஐயோ ஓடி இருக்கலாமே. ஏன்னா இப்போ அந்த படத்தெல்லாம் பார்த்துட்டு ஐயோ சார் ஃபஸ்ட் கிளாஸ் படம் சார், ஏ அன்றைக்கி ஏன்டா போய் தேட்டரில் பார்க்கலன்னு கேட்குறேன் நான் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பேசும்போது.
ம். ம்.
இது ஓட விட்டால் இண்டஸ்ட்ரி நல்லா இருக்குமே, இண்டஸ்ட்ரி நல்லா இருந்தால் அவ்வளோ லட்சம் குடும்பங்கள் பிழைக்குமே.
ம்.
எதுக்கு ஒரு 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 படத்தை நம்ம தூத்துறதுனால அதெல்லாம் எதுக்கு போய் நம்ம அவ்வளோ பேரோட வாழ்வாதாரத்தை கெடுக்கணும், அவசியம் இல்லையே. இப்படியே போச்சுன்னாக்கா அப்படியே அவ்வளோதான். There'll be no entertainment at all, will be like machines. நமக்கும் மிஷினுக்கும் வித்தியாசம் இல்லாமல் ஆகிடுவோம். அப்படி இல்லாமல் நல்ல எல்லாமே வரணும்னு என்கரேஜ் பண்ணி, தப்பு இருக்க தாங்க செய்யும், எதில் இல்லை. டெய்லி மனுஷ வாழ்க்கையில் தப்பு இருக்குது, படத்தில் தப்பு வந்து இல்லாமல் இருக்கணும்னு ஒன்றும் நெசசிட்டி கிடையாது, இருக்குது. அக்செப்ட் பண்ணின்னு வாங்கப்பா, அப்படியே பார்க்கலாம் அதை.
Okay.
That's my request to the general public. It is how you get it.
ம். ஜனநாயகனுடைய trailer பார்க்கும்போது பாலிடிக்ஸ் பேசியிருக்காங்கன்றது 100% தெரியுது. அவருடைய பார்ட்டியோட ரிசம்பிளன்ஸும் அங்கங்க வந்து அதுவுமே எங்களால ரெக்கக்னைஸ் பண்ண முடிஞ்சது. நீங்க பொலிட்டிக்கலா உங்களுக்கு எனக்கு பாலிடிக்ஸ் தெரியாதுன்றதை நீங்க நிறைய முறை சொல்லியிருக்கிறீங்க. பட் நான் என்ன கேட்க விரும்புறேன்னா, நீங்க இத்தனை நாள் இத்தனை வருஷமா நீங்க விஜய் அவர்களை பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு பொலிட்டிக்கலா அவர் வந்து ஒரு பார்ட்டி ஆரம்பிச்சு ஒரு லீட் பண்ணணும்னு நினைக்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயம். எல்லாருக்கும் அந்த தாட் வராது. ஸோ அந்த தாட்டோட அவர் வந்து ஒரு பார்ட்டி ஆரம்பிச்சு அதை லீட் பண்ணி ஒரு அதை டாக்கா மாத்தவும் செய்யறாரு, டிஸ்கஷனையும் கிரியேட் பண்றாரு. ஸோ அந்த ஒரு விஷயம் பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
See, விஜயோட நான் வந்து உதயாலேருந்து ட்ராவல் பண்ணுறேன். உதயால when I saw him, he was more of ஒரு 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 ஃப்ரெண்ட்லி அட்மாஸ்பியர். ஏன்னா நான் விஜய், நான், அப்புறம் இன்னொரு கேரக்டர் ஷாதுன்னு இன்னொரு பையன், நாங்கள் மூணு பேரும் ஒரே செட்டாக எங்களோட டீம் அப்படி தான் சினிமாலேயே அது அப்படி தான் போர்ட்ரே பண்ணுவாங்க.
ம்.
அப்படி தான் நாங்களுமே ஜென்ரலாகவே அங்கே. ஏன்னா எங்களுக்குள்ளே ஒரு சின்ன அந்யோன்யம் வந்தால் தான் நாங்கள் அது ஸ்க்ரீனில் பரிமளிக்கணும், இல்லைன்னா அது வராது, சரியாக வராதுன்ட்டு நாங்கள் அதெல்லாம் ஜாலியாக நாங்கள் பேசுகிறது.
ம்.
ஆஃப் the அவங்க லஞ்ச் பிரேக்காக இருக்கட்டும், இல்லை பிட்வீன் ஷார்ட்ஸாக இருக்கட்டும், ஒருத்தர் உட்காந்து பேசிக்கிறது, ரொம்ப ஜோவியலாக இருந்துக்கிறதெல்லாம் it was there. அப்போல்லாம் எனக்கு ஒன்றும் zero knowledge.
ம்.
But when I saw him in Theri, தெரியல நாங்கள் இதே மாதிரி அதே கண்டினியூஷன் தான் எனக்கும். ஐ மீன் விஜய் வந்து என்னை டிஃப்ரெண்ட்டாக எதுவுமே ட்ரீட் பண்ணல. அப்படி எங்கே நான் உதயால பார்த்த அதே விஜய் தான் இப்போ தெரியலையும் பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு பர்டிகுலர் இதை வந்து நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி சொன்னேன். பா நீங்கள் ஏதோ டெம்பிளுக்கு ஏதோ பண்ணியிருக்க அந்த கைங்கரியம் ரொம்ப பியூட்டிஃபுல்பா அப்படின்னு சொல்லி நான் ஒரு என்ன ஜெஸ்டர், தேங்கிங் ஜெஸ்டர் மாதிரி நான் சொல்கிறேன்.
ம். ம். சரி. ம்.
சார் நம்ம பண்ணலைன்னா யார் பண்ணுவாங்க? This was his dialogue, one on one. Okay, then அப்படியே சோஷியல் அப்படியே சொசைட்டி பக்கம்லாம் அப்படியே நாங்கள் பேச ஆரம்பித்தோம். என்னப்பா இப்படி இருக்குது அப்படி இருக்குது எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம்.
சார் நான் ஒன்று கேட்குறேன் உங்களை, இப்போ ஒருத்தருக்கு அங்கே ஏதோ ஆயிடுச்சு, நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னாரு. நான் என்னப்பா, நான் போய் அவருக்கு இது பண்ண முடியுமா, சப்போர்ட் பண்ண முடியுமா, நான் தனியாள், அது என்னன்னு கூட எனக்கு தெரியாத விஷயம், நான் எப்படிப்பா போவேன் அப்படின்னு நான் ஆஸ் அ ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசமாக நான் என்னோடய தரப்பு நான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
ம்.
அப்போ he was there. நான் இதே கொஷினும் விஜய்கிட்ட கேட்குறேன், நீ என்ன பண்ணுவ?
ஓகே.
நம்ம சொல்லுவோம்ல, ஹே நீ இவ்வளோ பேசுகிற, நான் ஓகே, நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்போம்ல. அது மாதிரி நான் அதே தான் அதே துணி தான் கேட்குறேன், நீ என்னப்பா பண்ணுவ அப்படின்னு கேட்குறேன். நான் இறங்கிடுவேன் சார் அப்படின்னு.
பாலிடிக்ஸ் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி.
பாலிட்டிக்ஸ்ன்ற வார்த்தை நாங்கள் அங்கே யூஸ் பண்ணல.
யூஸ் பண்ணல.
நான் இறங்கிடுவேன் சார், களத்தில் இறங்கிடுவேன். நான் இப்போ நான் அதை ரிவைண்ட் பண்ணி பார்த்தா இந்த பையனுக்கு அந்த ஐடியா அப்பயே இருந்திருக்கு. அதுக்கு அதாவது அப்பயே அந்த செடி வளர ஆரம்பிச்சிருக்குன்னா அதுக்கு முன்னாடியே சீட் பண்ணப்பட்டிருக்கணும்.
ம்.
ஸோ இந்த ஐடியா எங்கேயோ சீட் ஆயிருக்கு, எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி சீட் ஆயிருக்கு. அது மெதுவாக ஜெர்மினேட் ஆகி நானும் அப்படி பேசும்போது ஒரு ஒரு நல்ல ஒரு செடியாக நான் பார்க்குறேன். இப்போ நல்ல பெரிய விருட்சமாக வந்து நிற்கிறது ஜம்முன்னு. Let us welcome him, why not, why not?
ம்.
நீங்கள் மட்டும்தான் ரேஸில் ஓடணும்னு கிடையாது இல்லை, ஒரு 4 பேர் சேர்ந்து ஓடினா தானே ரேஸ்.
So he is doing good in ஆமா.
இதில் யாரும் ஜெயிக்கிறதுன்றது யாட்ஸ்டிக்கே கிடையாதுங்க. யாரானு இதுதான் போல்பா, இதை தாண்டி நீ ஓடினா தான் ஜெயிக்கலாம்னா தாண்டி ஓடினா தப்புன்னு கீழே வந்துடும்.
ம்.
வேணாமே, எதுக்கு அதெல்லாம், அது மாட்டுக்கு இருக்கட்டும், நம்ம நம்ம பண்ணுறதை பண்ணுவோன்னு. Any politician for that matter, அவங்க பண்ணுறதை குட் டீட் பண்ணாங்கனாலே தெல் பி இன் பவர்ஸ்.
இப்போ h vinoth அவர்களுடைய இயக்கத்துல நீங்க பல இடங்கள்ல பல படங்கள்ல உங்களை பார்க்க முடியுது. அஜித் அவர்களுடைய படமா இருக்கட்டும், இப்போ விஜய் அவர்களுடைய படம், இந்த மாதிரி அவருடைய டிரெக்ஷன்ல உங்களை நிறைய இடங்கள்ல பார்க்க முடியுது. h vinoth அவர்கள் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி பத்தி சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் எவ்வளோ கிளாரிட்டியோட பேசுறாரு, எப்படி இப்படி பேசுறாரு, அப்போ எவ்வளவு புரிதல் இருந்தா இந்த மாதிரியான ஒரு விளக்கம் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி நாங்க அதை பெருசா பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரியான ஒரு டிஸ்கஷன்ஸ் உங்களுக்குள்ள இருந்திருக்கா சார்?
இல்லை, நானும் ஹெச் வினோதும் வேறு எந்த டாப்பிக்கும் பேசினது இல்லை. அதாவது ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறது வேறு, நாங்கள் அஃபிஷியலாக வந்து வேறு எதுவும் இந்த மாதிரி ட்ரிஃப்ட் பண்ணி பேசினது இல்லை.
ம். Okay.
Otherwise H Vinoth is a very close friend சர்க்கிளில், அவரோட ஃப்ரெண்ட் சர்க்கிளில் நான் இருக்கேன், என்னோடய ஃப்ரெண்ட் சர்க்கிளில் அவர் இருக்காருன்றது வந்து எங்களுக்கு மியூச்சுவலி பெருமை தான். இது வந்து it all started with the movie called Andhaghaaram. அவர் அந்த அதில் பார்த்து அதுலேருந்து தான் என்னை கேரக்டரைஸ் பண்ணணும்னு சொல்லி எடுத்து, சார் நேர்கொண்ட பார்வையில் இதெல்லாம நாங்கள் ட்ரை பண்ணோம், இந்த இதை நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த இன்ட்ரடக்ஷன், அஜித்தோட இன்ட்ரடக்ஷன். அப்புறம் சப்சிக்வெண்ட்டாக வலிமையில் ட்ரை பண்ணோம். வலிமையில் எனக்கு என்னோடய ஃபேஸ்க்கு எதுவும் ஒர்க் அவுட் ஆகலைன்ட்டார். ஸோ சப்சிக்வெண்ட்டாக துணிவில்
ட்ரை பண்ணு.
கேம் ஆப்பர்ச்சுனிட்டி. சாதாரணமாக ஃபோன் பண்ணி, சார் நாளைக்கு கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி கொடுங்களேன், ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வந்து ஒரு மீட் பண்ணலாமா? ஓகே மீட் பண்ணலாம். வந்தோடனே காஸ்டியூம், ஏன்னா என் சைஸ்லாம் தெரியும் அவனுக்கு. நான் வந்தோடனே இதான்ப்பா அப்படின்னா கடை கடைன்னு ஒரு மினிஸ்டர் காஸ்டியூம் ரெடி ஆகிடுச்சு. மத்தியானம் ஷூட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஒரு 2-3 ஹவர்ஸ் மொத்த ஷூட்டும் முடிச்சிட்டாங்க. எனக்கு என்கிட்ட ஒரு என்னோட பலம் என்ன அவர் பார்த்துருக்காருன்னு எனக்கு தெரியாது.
ம்.
நான் போய் I surrender myself as a களிமண்.
எனக்கு ஒண்ணுமே தெரியாது. நீங்க தான் சொல்லணும் அப்படின்னு.
எனக்கு தெரியாது, நீ என்ன சொல்கிற நான் பண்ணுறேன்.
ம்.
நானே ஒரு ப்ரீ கன்சீவ்டாக போயிட்டேன்னு வச்சுக்கோங்க. Then I have to undo all that. அதுக்கப்புறமா நான் திருப்பி அங்கேருந்து வரணும். நான் போகும்போதே நான் ப்ரிப்பேர்டாக எனக்கு தெரியும், அப்பா நம்ம களிமண் அப்படி கொண்டு போய் இந்தப்பா இன்னைக்கு ஒப்படைச்சாச்சு, இன்றைக்கி உனக்கு எந்த பொம்மை வேணுமோ நீ பிடிச்சிக்கோ, அவ்வளோதான். அதெல்லாமே ஒரு டேரக்டரோட டேலண்ட்டு தான். அது வினோத்துக்கும் அப்ளை ஆகும், எனி டேரக்டர்ஸ்.
ஓகே. ஓகே.
இப்போ நான் பண்ண அத்தனை படங்களுக்கும் அந்த டேரக்டர்ஸ்க்கு தான் க்ரெடிட். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதில் நான் ஏதான ஒரு 10% நான் பர்ஃபார்ம் பண்ணனால அது அந்த அந்த இதுக்கு ஒரு நேம் வந்துடுறது.
இந்த ட்ரெய்லர்லயே உங்களுக்கு ஒரு மாஸ் ஓப்பனிங் அப்படின்னு தான் நான் சொல்வேன் சார்.
<laughs>
இந்த ட்ரெய்லர்ல பாத்தீங்கன்னா நீங்க கன்ஸோட விளையாண்டுட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
<laughs>
சோ அப்போ நீங்க வந்து இது இப்போ தெரிய எடுத்துக்கோங்களேன். அதுல வந்து நீங்க ஃபாதர்ஸ் ஒரு ஃபாதர் ஜோன்ல நீங்க வந்து ஆக்ட் பண்றீங்க. உங்களுக்கு ஆல்ரெடி டாட்டர்ஸ் இருக்கிறதுனால அவங்களால ஈஸியா கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுது. கன்ஸோட நீங்க வந்து எப்படி அதை கனெக்ட் பண்ணிக்கிட்டீங்க? அதை எப்படி நீங்க டெலிவர் பண்ணீங்க? அதை பத்தி சொல்லுங்க.
ஐடியாவே கிடையாது.
<laughs> ஓகே.
எப்படி பண்ணேன்னு எனக்குமே இன்னும் நம்மளா பண்ணோம் அப்படிதான் இருக்குது சர்ப்ரைஸ்.
அப்படியே தான் இருக்கு. ஓகே.
Because எனக்கு வந்து கன்ஸுன்னு அது எந்த வெப்பன் பற்றியும் எனக்கு ஒன்றும் தெரியாது.
கண்டிப்பா சார்.
அதிகபட்சம் கம்பு சுற்றுவேன், அவ்வளோ.
<laughs>
அதுவுமே நாங்கள் சின்னப்போ கற்றுனது தான். ஓகே, அவ்வளோதான் தெரியும், அதுக்கு மேலே ஒன்றும் தெரியாது.
ம்.
என்ன பேர் அந்த கன்னோட பேர் என்னப்பா, அது என்னப்பா நான் கேட்டேன் சாதாரணமாக.
ம்.
ஏன்னா அங்கே கன் எடுத்துன்னு வந்த அந்த இவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, அந்த எல்லாமே டம்மி கன்ஸ் தான். ஓகேவா?
ம்.
அட்லீஸ்ட் நான் என்கிட்ட பக்கத்துலலாம் வச்சதெல்லாம் ஆமாம் ஆமாம் ஆமாம், ஐயோ என்ன சினிமா கன்ஸ் தான் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு.
சுத்தி அவ்ளோ கன்ஸ் இருக்கும். ஆமா.
அவங்கக்கிட்டலாம் கேட்டேன், இது என்ன மாடல்ப்பா, இது என்ன மாடல்ப்பா நான் கேட்டேன். ஏன்னா என்னன்னு நமக்கு அக்ஷரம் கூட தெரியாது.
ம்.
இப்போ எனக்கு ஞாபகம் கூட கிடையாது அதெல்லாம் நான் என்ன கேட்டால் அவங்க என்ன பதில் சொன்னாங்கன்ட்டு. அதை அவர் பண்ணும்போது, சார் ஒரு இது அப்படியே நீங்கள் ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க, அது சரியாக இருக்கிற இதை வந்து சாரி ரிப்பேர் ஆனது வந்து சரி பண்ணிகிட்ருக்கீங்க, அப்படியே எடுத்து இது பண்ணுங்கள் அப்படின்னு அந்த வெள்ளை இருந்து கட்டிங்காக வெல்டிங்காக ஏதோ ஒன்று சொல்கிறது, அந்த அது மாதிரி ஏதோ ஒன்று அதை பண்ணிகிட்டு இருந்தேன் நான், அவ்வளோதான்.
ம். ம்.
அது பண்ணும்போது நேச்சுரலாக பண்ணணும். எனக்கு அதெல்லாம் வந்து சின்ன வயசில் அந்த அப்சர்வேஷன் தாங்க. இது இன்னொரு இடத்த பார்த்து கற்றுக்கிறது தான். நான் நிறைய அப்சர்வ் பண்ணுவேன், நிறையா.
ஓ! ஓகே.
அது அது என்னவோ சின்ன வயசுலேருந்து அந்த ஒரு ஹேபிட் இருக்குது. அது நான் இப்போ சும்மா உட்காந்து அசை போட்டு பார்த்தா தெரியுது, ஓஹோ அவங்க பட்டறையில் பார்த்துட்டு தான் நம்ம இது இங்கே நான் ஏன்னா எங்கள் வீட்டுக்கு எதிர்த்த மாதிரி பட்டறை, ரோடை ஜஸ்ட் இப்படி கிராஸ் பண்ணிங்கன்னா பட்டறை.
ஓகே.
அந்த பட்டறையில் இரும்பு அடித்து இது பண்ணி எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த வெல்டிங் மிஷின் வச்சு பண்ணிகிட்டு இருப்பாங்க, கட் பண்ணி பண்ணிகிட்டு இருப்பாங்க. நானே என்னோடய ஃபேக்ட்ரியில் சைக்கிள் பண்ணிகிட்ருக்கேன், ஃபோர் வீல் சைக்கிள்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதை பார்த்துருக்கேன், how they grind it and all that நான் பார்த்துருக்கேன். ஸோ எனக்கு தான் பண்ண தெரியாது, but I make the things work.
ம்.
ஆளுங்களை அதுக்கான டேலண்ட்டை போட்டு I make it work. அப்படி தான் நான் ஃபோர் வீல் சைக்கிள்ஸ் இந்தியாவிலே I think நான் தான் பண்ணுறேன்.
ஓகே.
பண்ணுறாங்க, ஒன்று ஒன்று ரெண்டு பேர் பண்ணுறாங்க. ஒரு கமர்ஷியலாக அதை எடுத்துன்னு வந்து பிளாட்ஃபார்ம் கொண்டு வந்தது நான் தான் நினைக்கிறேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. எனிவேஸ், இதெல்லாம் அந்த அப்சர்வேஷனில் வந்த ஒரு விஷயமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ஒரு விஷயம் தான் அந்த கன். Okay sir. இப்போ விஜய் அவர்கள் பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல எல்லாருமே அவரை பத்தி சொல்றது அவர் ரொம்ப சைலண்டான பர்சன், ரொம்ப பேச மாட்டாரு அப்படின்றது. நீங்க வந்து இப்ப நான் வந்ததுல இருந்து பார்த்தப்போ ஈஸியா கனெக்ட் ஆகுறீங்க. இந்த way you connect with people இல்லையா, அது வந்து ரொம்ப டக்குன்னு நீங்க வந்து ஒரு கம்ஃபர்டிங் வந்து பண்றீங்க சார். ஸோ இப்படி இருக்கும்போது நீங்க நல்லா பேசுறீங்க, அவர் ஒரு சைலண்டான பர்சனா இருப்பாரு. நீங்க ஸ்டார்டிங்ல எப்படி அதை வந்து எப்படி கோஆர்டினேட் பண்ணீங்க, எப்படி பழகுனீங்க?
அதான் நான் சொன்னேன்ல, உதயாலேயே we are in good sync.
Okay.
எங்களுக்குள்ள எந்த வித ஒரு அப் டவுன் என்ற இதுவே இல்லை.
ஓ, அப்போ ஓகே.
அப்பவே ஆரம்பிச்சுட்டு அந்த ரிலேஷன்ஷிப் ஈவன் வித் அஜித் தொடர முடிய ஆரம்பிச்சுட்டு.
ம். ம்.
தொடர முடிய ஒரு சாங்கில் மாப்பிள்ளை தோழனா நானும் இருப்பேன் நான்.
ஓகே.
ஓகேவா? ஸோ அது அதே கிட்டத்தட்ட அதே ஏஜ் குரூப். நான் வந்து 60 வயசு இப்போது, விஜய்க்கு 50 வயசுன்றாங்க. ஸோ 10 வருஷம் தான் டிஃப்ரென்ஸ். ஒரு is like an younger brother to me.
Okay.
ஓகேவா? என் தம்பி இருக்கான், தம்பிக்கும் இன்னொரு தம்பி இருந்தானா எப்படி இருக்கும்? நான் எனக்கு தம்பின்னு நான் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து அவனை அண்ணனை பார்க்க போகிறீங்க.
ம்.
விஜய் வந்து எல்லார் வீட்லேயும் ரேஷன் கார்டில் தான் கிடையாது, எல்லார் வீட்லேயும் is there in their hearts, is there.
ம். கண்டிப்பா. Okay.
அதை மறக்கவே முடியாது. அது that's what it is.
So இந்த ஒரு ஒட்டு மொத்தமா நீங்க வேற ஏதாவது ஒரு காம்பினேஷன் ஏதாவது அவர் கூட தெரிய மாதிரியான ஒரு இதுல நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா சார் ஜனநாயகன்ல உங்களை?
இல்லைப்பா, இல்லை.
இல்ல.
எனக்கு வந்து விஜயோட காம்பினேஷன் இல்லைன்றது எனக்கு தெரியும்.
ஸோ அப்போ ஓகே.
என்ன அதுக்கு மேலே டேரக்டர் அங்கே என்ன இது வச்சிருக்காருன்றதை உங்களை மாதிரி நானுமே ஏகராக வெயிட் பண்ணுறேன்.
ஓகே சரி, இப்போ வராது அப்படின்ற மாதிரி ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான் வந்து எல்லாருக்குமே இருக்கும். உங்களுக்கும் அப்படிதான். ஜான் 9 வரப்போறது இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு கிட்டத்தட்ட. ஏன்னா அன்னைக்கு தான் விசாரணைக்கே வருது வழக்கு. ஸோ அது எப்போ வரும் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும்
தெரியலங்க, எனக்கு எப்போ வருதுன்னு தெரியாது. ஆனால் வந்தால் நல்லாயிருக்கும் சீக்கிரமாக.
Okay sir. So நிறைய விஷயங்கள் எங்ககிட்ட ஷேர் பண்ணீங்க, ரொம்ப thank you sir.
ரொம்ப thanks, ரொம்ப thanks. Wish you all the best.
Thank you.
உங்கள் சேனல் மக்களுக்கும் நேயர்களுக்கும் என்னோடய பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லா ஹாப்பியாக படத்தை தியேட்டரில் போய் பார்த்து எல்லா படத்தையும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுங்க. Thank you very much.
நீங்க சொல்லவே வேணாம் சார், நாங்க கண்டிப்பா போய் தியேட்டர்ல பாத்துருவோம்.
நமஸ்காரம்.
பட் ஸ்டில் ரொம்ப thank you sir.
தேங்க்யூம்மா.
Okay.